இன்றைய இந்த கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற பிரதி அமைச்சர் அவர்கள், அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கூட்டத்துக்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு, கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் நடைபெற்ற இது இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் நீடித்து வருகின்ற மழை, அதனைத் தொடர்ந்து தற்பொழுது விரிகுடாவிலே ஏற்பட்ட தாளமுக்கம் என்பன இணைந்து மன்னார் மாவட்டத்திலே தொடர்ச்சியான மழை மழை வீழ்ச்சியினை ஏற்படுத்தி வருகின்றது. இதன் காரணமாக மன்னார் மாவட்டத்திலே பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். போன்று தற்பொழுது அறுபத்தி ஒன்பது பாதுகாப்பு மையங்களிலே மூவாயிரத்தி இருநூற்றி பத்து குடும்பங்களைச் சேர்ந்த பத்தாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி மூன்று பேர் தங்க வைக்கப்பட்டு சமைத்த உணவு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆறு வீடுகள் பகுதியளவிலே சேதமடைந்திருக்கின்றது. அதே போன்று விதை விதை பயிரிடப்பட்ட நெல்லினங்களிலே ஏழாயிரத்தி ஐநூறு ஹெக்டேருக்கு ஏற்பட்ட நிலம் தற்பொழுது வெள்ளத்தினால் மூழ்கிய வண்ணம் இருக்கின்றது. எனவே அதுவும் நெல் பயிர்ச்செய்கையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. விட கால்நடை சம்பந்தமாகவும் பல பல கால்நடைகளுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கால்நடைகளை மேய்க்க மேய்க்க சென்ற இருவர் காணாமல் போய் மரத்தில் இருந்த நிலைமையில தற்பொழுது கடற்படையினருடன் உதவியுடன் மீட்கப்பட்டிருக்கின்றது. மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து தொழிலுக்கு செய்ய செல்ல முடியாமல் வீட்டிலே தங்கியிருக்கிறார்கள். அவர்களும் தங்களுக்கு உலர் உணவு போன்ற உதவிகளை கேட்டிருக்கின்றார்கள். அந்த தொழிலில் ஈடுபடுகின்ற கூலி கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள் போன்றோரும் தற்போது தொழில் முற்றாக வந்த நிலையிலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது எயிட் தேர்ட்டி டூ பாதையும் வந்து மன்னார் யாழ்ப்பாணம் பாதையும் தற்பொழுது மூன்றரை அடி தண்ணி பாய்வதன் காரணமாக போக்குவரத்துக்காக தடப்பட்டிருக்கின்றது. ஒன்று மன்னார் மா பெரு மன்னார் மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் தற்பொழுதும் நீரினால் மூழ்கிய மூழ்கிய வண்ணமே தான் இருக்கின்றது. அதனை வெளியேற்றுவதற்கு இரு- இருபதுக்கும் மேற்பட்ட ஜேசிபி பல்வேறு இடங்களிலும் வேலை செய்கின்றது. ஆனால் அஹ், தற்போதைய அந்த அஹ், எமது மன்னார் நகரத்தின் ம- மன்னார் தீவின் தரத்தோட்டம் எம்எஸ் லெவலுக்கு கீழே, கடல் மட்டத்துக்கு கீழே இருக்கின்றபடியால் அந்த நீரை அஹ், வெளியேற்றுவதால அந்த அதிலே கஷ்ட நிலைமை எதிர்நோக்கி இருக்கிறது. எனவே அஹ், பல மக்கள் தற்பொழுதும் அஹ், வெள்ளம் மூழ்கிய வண்ணம் தான், வெள்ளத்திலே மி- மிதந்த வண்ணம் தான் தற்பொழுதும் மன்னார் அஹ், தீவுக்குள்ள தற்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அஹ் எனவே இந்த இப்படியான ஒரு நிலைமை காண காணப்படுகிறது. உண்மையில அஹ், மன்னாரின் தரத்தோற்ற அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஹ், நல்ல ஒரு எதிர்காலத்தில் ஒரு நீண்ட கால திட்டத்தை மேற்கொள்வதன் மூலம் தான் இந்த பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். தற்பொழுது அஹ், மொத்தமாக இப்போ எங்களுக்கு மன்னார் அஹ், பிரதேச இல்லத்திலிருந்து அஹ், இதுவரை செ- செய்யப்பட்ட செலவுகள் தரப்பட்டிருக்கிறது. அதிலே எங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து மில்லியனுக்குரிய ஆஹ் செலவுகள் அஹ், தரப்பட்டிருக்கிறது. ஜேசிபி மற்றது உணவு அஹ், உணவு இது உணவுக்காக, சமைத்த உணவுக்காக. அதனால் ஆனால் எங்களுக்கு இப்போ தற்பொழுது எங்களுக்கு அஞ்சு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு கிடைக்கப்பெற்றிருக்கிறார். நாங்கள் இந்த இதை மீள்நிரப்பம் செய்யும் பொழுது அந்த நிதிகளை நாங்கள் அஹ், தொடர்ச்சியாக அஹ், பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்களுக்கு தொடர்ச்சியாக அஹ், பல்வேறுபட்ட மற்ற மற்றும் பிரதேச இடங்கள் நானாட்டான், மாந்த மேற்கு, அஹ், மடு பிரதேசங்களிலும் இப்படியான பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மற்றது அஹ், இந்த இப்ப வெள்ள நீரை வெளியேற்றுவதற்குரிய ஜேசிபிக்குரிய செலவுகளுக்குமான அஹ், அவசரகால நிதிக்கான தேவை அஹ், தற்பொழுது ஏற்பட்டிருக்கிறது.
දන්නවා මන්නාරම් දිස්ත්‍රික්කය දිසාපතිතුමා කිව්වා භූමියේ පිහිටීමත් ස්වාභාවික විපත් වලට සහ වර්ෂාපතනයට වඩාත් ගොදුරු වෙන තැනක්. ඒ වගේම මම හිතන්නේ දීර්ඝකාලීන ලෙස ඉදිකිරීම් සහ සංවර්ධනය සම්බන්ධයෙනුත් තිබිච්ච දීර්ඝකාලීන ගැටලු හින්දා අපිට මෙවැනි තත්ත්වයක් ඇති වුණාම පරිපාලන යන්ත්‍රණයක් ජනතාවක් පීඩාවට පත් වෙනවා. මම හිතන්නේ මේ අදට දවස් හතරකට වැඩි මේ කාලය තුල මම හිතන්නේ මේ කාලය තුල මීට කලින් සභාපතිතුමා මැදිහත් වෙලා මම හිතන්නේ මෙතන සාකච්ඡාවක් කරගත්තා. ඒ වගේම මම හිතන්නේ අපේ අපි එන්න බැරි වුණත් මම හිතන්නේ මෙතෙන්ද සමහර අපේ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී තුමන්ලා ඇවිල්ලා මැදිහත් වෙලා ජනතාව වෙනුවෙන් වැඩ කටයුතු කරා. ඒ වගේම විශේෂයෙන් අපි ස්තුති කරන්න ඕනේ සභාපතිතුමාට සහ ආරක්ෂක අංශ නිලධාරීන්ට සහ රාජ්‍යයේ විවිධ පොලිසිය විවිධ නිලධාරීන්ට ඔබතුමන්ලා දින දින කීපයක් පුරාවට මං හිතන්නේ මේ කර්තව්‍ය වෙනුවෙන් වඩාත් කාලයක් වෙන් කරමින් කැපකිරීම කරමින් ජනතාවට සේවය කරන්න මහන්සි වීම සම්බන්ධයෙන් අපි පළමුවම ආණ්ඩුවක් විදිහට ඔයගොල්ලන්ට ස්තුති කරනවා. කියන්නේ අපි හිතන්නේ ප්‍රමාණවත් වුණත් සභාපතිතුමා කිව්වා මිලියන දහයක් ඉස්සෙල්ලා මුදල් වෙන් කරගත්තා, ආයෙ පහක් වෙන් කරගත්තා කියලා අපි හිතන්නේ මේ මුදල් ප්‍රමාණවත් වෙයි කියලා. කොහොම වුණත් මේ ආපදාවෙන් මුදවා ගන්න කළ හැකි. ඒ වගේම මෙහෙට ආවා. ඇවිල්ලා මං හිතන්නේ විශේෂයෙන් ආරක්ෂක අංශ පොලිසියත් එක්ක සාකච්ඡා කරමින් මේකට දායකත්වයක් දැක්වුවා. මං හිතන්නේ මෙතන මේ සාකච්ඡාව දැන් අපි ප්‍රාදේශීය තියෙන තත්ත්වය මොකද්ද කියලා. ඒ වගේම මෙතන තවත් මහජන මන්ත්‍රීවරු ඉන්නවා. එතුමාලට අදහස් ඇති. අපි නිසා පොඩි සංවාදශීලී සාකච්ඡාවක් කරගමු. අපි කොහොමද මේක මේ දවස් ටිකේ මේක අවසන් කරගන්නෙත්, ඊට පස්සේ අපි කොහොමද ජනතාව පදිංචි කරන්නේ, සෞඛ්‍ය, අධ්‍යාපන ඒවා බේරගන්නේ කොහොමද, ඒ වගේම කැඩිච්ච වැව් තියෙනවා, විනාශ වෙච්ච කුඹුරු තියෙනවා, ඒවා සම්බන්ධව සාකච්ඡාවක් කරගන්න වෙයි. ඒ නිසා අපි මෙතනින් පස්සේ අපි පොඩි සංවාදයක් විදිහට මේ කටයුත්ත කරගෙන යමු කියලා මම යෝජනා කරනවා.
பிரதேச செயலாளர் உட்பட கிராம சேவகர்கள், அதே போல் சமுர்த்தி அதிகாரிகள், டெவலப்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அதே போல் வேறு வைத்திய அதிகாரிகள் எல்லாரும் இந்த மூன்று நாலு நாட்களாக களத்தில் நின்று ஏதோ உயிராபத்துகள் வராமல் ஒரு அளவுக்கு செய்யக்கூடிய வேலையில் செய்திருக்கிறாங்க அரசாங்க அதிபர் தலைமையில். அதுக்கு முதல்ல நாங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறோம். அதே மாதிரி பிரதேச சபைகளும் அவனுடைய செயலாளர்கள், அதிகாரிகள், டெக்னிக்கல் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் நல்ல முறையில். நான் இரவு பத்து மணிக்கு ஒரு இடத்துக்கு போனால் நாங்கள் பார்த்தா ஒரு ஜிஎஸ் அந்த ஏரியாவில் நின்று களப்பணிகளை பார்த்து கொண்டு இருந்தாங்க. நான் அடிக்கடி போகிற இடங்கள்ல எல்லாம் கண்டன் களத்தில் நின்றார். அதே மாதிரி ஆஃபீஸர் மகனும் டெலிஃபோன் எடுத்த உடனே ஆன்சர் பண்ணீங்க, எல்லாருக்கும் நன்றி. ஆனால் இருக்கிற விஷயத்தில் எங்களுடைய பிரதி அமைச்சர் கௌரவ பாலி சொன்னது போல நிலைமை இன்னும் சரியா இல்லாதால சாப்பாடு விஷயங்கள் சில இடங்கள்ல போதாமல் இருக்குது. அதே மாதிரி சில இடங்கள்ல இன்னும் அதாவது முகாமுக்கு போக முடியாது. சில இடத்துல ஸ்கூலே இல்லை. அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ஸ்கூலுக்கு போகிறேன்னா ஒரு மைலுக்கு அங்கால போக வேண்டிய பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது விசேஷமா ஏதாவது ஒரு அடிப்படையில் அவங்களையும் சாப்பாடு கொடுத்து.